இன்றைக்கி ஒரு குட்டி Vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, வாக்கிங் போகிற ரோடுக்கு நாங்கள் வந்துட்டோம். அதாவது எங்கள் வீட்டிலேருந்து அது ஒரு 1/4 கிலோமீட்டரில் இருக்குது. ரோடு வந்து நல்லா அகலமாக இருக்குது. ஒரு 30 அடி ரோடு. வண்டி வாகனமெல்லாம் ஜாஸ்தி வராது. இது குறுக்கு ரோடு தான். அதனால் அவ்வளோ வண்டி வாகனம் வராது. அதனால தான் நாங்கள் இந்த ரோட்டில் தான் எப்போவுமே வாக்கிங் போவோம். போயிட்டு ஒரு 4 தடவை திரும்பி திரும்பி நடந்து வருவோம். அப்புறம் முடிச்சுட்டு போயிடுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து சரி வாக்கிங் போயிட்டு உழவர் சந்தை போகலான்ட்டு பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இவங்க தான் என் கூட எப்போவுமே வாக்கிங் வருவாங்க. 2 பேரும் சேர்ந்து தான் போவோம், தனியெல்லாம் போக மாட்டோம். வாக்கிங் முடிச்சுட்டு பார்க்கும்போது அங்கே ஒரு மரத்தில் நல்லா அரளிப்பூ அழகாக பூத்துருந்துச்சு. சரி அதையே ஒரு கிளிப் எடுத்துகிட்டு உழவர் சந்தை போயிட்டோம். உழவர் சந்தை கிளிப்பிங்கெல்லாம் இதில் விழுகலை. போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. காய்கறி என்கிட்ட ஏற்கனவே இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தான் காய்கறியெல்லாம் வாங்கினேன். தக்காளி, அவரைக்காய், பாவக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பழம், இந்த மாதிரி கொஞ்சமாக வேணுங்கிற ஐட்டம்ஸ் மட்டும்தான் வாங்கினேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் கேரட், பீட்ரூட்டு, இந்த உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ் இதெல்லாம் வாங்கிட்டேன். அப்புறம் காய்கறி வாங்கி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இந்த அவரைக்காய் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த அவரைக்காய். அப்போ தான் பறிச்சுட்டு வந்து ஒருத்தர் வந்து அந்த கடையில் கொடுத்துட்டு இருந்தார். ரொம்ப இளங்க காயாக இருந்ததுனால, அது ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால சரி அதில் ஒரு 1/4 கிலோ வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு சொத்தை கித்த எதுவுமே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் எப்போவுமே கடைக்கு போனால் கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கிக்குவேன், ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் வாரத்தில் 2-3 நாள் ஜூஸ் போட்டு குடிப்பேன். அதுக்காக எப்போவுமே கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கிக்குவேன். நீங்களும் இந்த கருவேப்பிலை ஜூஸுங்கிறது ரொம்ப மகத்துவமானது, கண்டிப்பாக வாங்கி போட்டு குடிங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா பால் ஊற்றிட்டு போயிருந்தாங்க. நான் பக்கத்துலேயே ஒருத்தர் மாடு வச்சுருக்குறாங்க, அவங்கக்கிட்ட தான் பால் வாங்கிக்குவேன். ஒரு 1/4 லிட்டர் மட்டும்தான் வாங்குவேன், எனக்கு மட்டும் அளவாக. அப்புறம் அந்த பால் வந்து நீங்கள் வாங்கின உடனே பாலை காய வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜல்லடை வச்சு அதை நல்லா வடிகட்டிக்கிங்க. ஏன்னா இவங்க வந்து விடியற்காலை 4 மணி 3 மணி அப்படி பால் கறக்கும்போது கொசு, ஈ, சின்ன சின்ன பூச்சிகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் ஏற்கனவே பார்த்ததுனால தான் அதை நான் வடிகட்டி தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் அந்த மாதிரியே பண்ணுங்கள். பண்ணாமல் இருந்தால் இந்த மாதிரி பண்ணுங்கள். பாலை காய்ச்சி முடிச்சுட்டு அதை எடுத்து ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சு போட்டு டீ போடணும். டீ குடிக்கணும்னு ஒரு ஆவல் இன்றைக்கி. அது வந்து நான் ரெகுலர் கிடையாது, வேணுன்னா குடிப்பேன், வேண்டான்னா விட்டுருவேன். சரின்னு ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா இவ்வளவே தான் நான் டீ வைப்பேன்.
அதில் வந்து ஒரு ஸ்பூன் டீ தூள், அப்புறம் ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு டீ வச்சு குடித்தா தான் எனக்கு திருப்தியான டீ குடித்ததாக ஒரு ஃபீலே வரும். அப்புறம் டீ வைக்கும்போது நீங்கள் ரொம்ப நேரம் டீயெல்லாம் கொதிக்க வைக்கக்கூடாது. சிம்மிலேயே வச்சு ஒரு 3 டு 4 நிமிஷம் சிம்மிலேயே வச்சு கொதிக்க வைக்கணும். அதுக்கு அதிகமாகவும் கொதிக்க வைக்கக்கூடாது, அதுக்கு குறைவாகவும் கொதிக்க வைக்கக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி டீ வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் வைப்பேன். நானும் தெரிஞ்சுக்கல, நானும் சில இடத்துல படித்து தான் இந்த மாதிரியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டீ வச்சு முடிச்சிட்டேன். வாங்க, யாருக்கு ஏலக்காய் டீ பிடிக்குமோ அங்கெல்லாம் வாங்க, அம்மா வீட்டுக்கு டீ குடிப்போம் கண்டிப்பாக. ஆனால் டீ குடிக்கிறதுங்கிறது நல்ல பழக்கம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் அது டீ குடித்தா நல்லது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் எது உண்மை எது பொய் அப்படின்னு ஏற்றுக்கிறது நமக்கு இல்லை. சரி, நமக்கு குடிக்கணும்னு தோணுச்சுன்னா குடிச்சுக்குவோம். இப்போ நான் வந்து டீ ரெடி, குடிக்க போகிறேன். நீங்களும் வாங்க, இந்த மாதிரி டீ வச்சு குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு டீயை விட்டுருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, நான் Vlog முடிச்சுக்கிறேன். பா.